ஏண்டா சீமான் அல்கா எடுக்கடா திரும்பி மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துட்டு பேசிட்டு இருக்கிற. தூ அல்கா, உனக்கு மான மரியாதை கிடையாதாடா?
நடிகை விஜயலட்சுமியை தனக்கு எதிராக தூண்டிவிட்டது திமுக என சீமான் பேசிய நிலையில் அமைதியாக இருந்து வந்த விஜயலட்சுமி மீண்டும் வீடியோ வெளியிட்டு சீமானை மோசமான வார்த்தைகளால் விமர்சித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளராக இருப்பவர் தான் சீமான். இவர் தம்பி வாழ்த்துக்கள் உள்ளிட்ட பல்வேறு படங்களை இயக்கியுள்ளார். வாழ்த்துக்கள் என்ற படத்தை இயக்க போது அப்படத்தில் நடித்த நடிகை விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் இடையே நட்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சீமான் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டதாக விஜயலட்சுமி பரபரப்பு புகார் ஒன்றையும் கொடுத்தார்.
செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, மாமாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் திருமணம் செய்து கொண்டதாகவும் விஜயலட்சுமி தொடர்ந்து புகார் கூறி வந்தார். மேலும் தனக்கு திருமண ஆசை காட்டி தன்னுடன் குடித்தனம் நடத்தியதாகவும் கூறினார். தனது வீட்டில் பிறந்தநாள் கொண்டாடிய போட்டோ மற்றும் வீடியோவை வெளியிட்டார். இதற்கு சீமான் தரப்பில் எந்தவித பதிலும் அளிக்கப்படவில்லை. சீமானால் தான் நான் கர்ப்பம் ஆனதாகவும் ஆனால் இது வெளியே தெரியக்கூடாது என கருசிதைவை செய்ததாக புகார் கூறியிருந்தார். இருந்தபோதும் சீமானுக்கு எதிராக அவ்வப்போது வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு நாம் தமிழர் கட்சி நிர்வாகி தன்னை மிரட்டுவதாக திருவள்ளூர் மாஜிஸ்திரேட் முன்னிலையில் விஜயலட்சுமி ஆஜராகி வாக்குமூலமும் அளித்திருந்தார். இதனையடுத்து சீமான் ஆஜராகுமாறு வளசரவாக்கம் போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். அப்போது சீமானும் விசாரணைக்கு ஆஜராகியிருந்தார். இந்த சம்பவம் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த நிலையில் தனது புகார் மனுவை விஜயலட்சுமி திரும்ப பெற்றுக்கொண்டார். தன்னால் இந்த வாழ்க்கை நடத்த முடியவில்லை என்றும் சீமானை எதிர்க்க முடியவில்லை எனவும் கூறியிருந்தார். இந்நிலையில்தான் இதனையடுத்து தனது அக்காவும் பெங்களூர் சென்று விட்டார். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நடைபெற்ற போராட்டத்தில் பெங்களூருக்காரியை தனக்கு எதிராக பல ஆண்டுகளாக தூண்டிவிட்டது திமுக என சீமான் பேசியிருந்தார். இந்த பேச்சு வைரலான நிலையில் அமைதியாக இருந்து வந்த விஜயலட்சுமி மீண்டும் வீடியோ வெளியிட்டு சீமானை வெளுத்து வாங்கியுள்ளார்.
2026லயும் உனக்கு பிச்சை தான் எடுப்படா, நீ பிச்சை தான் நீ எடுப்ப. எங்க அக்கா பேரலிசிஸ் ஆகி படுத்து கிடக்குறாங்க பிச்சை. அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்க பாவத்தெல்லாம் கட்டிக்காத சீமான். 46 வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்த. மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொர்வ பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட நிப்பாட்டிக்கோ.
அதில் எதற்காக என்னையும் திமுகவையும் இணைத்து பேசுறீங்க? திமுக கலைஞர் மற்றும் என்னையே தவறாக பேசுவதை விட அரசியலில் வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாதா? என்னையை பற்றி பேசாதே என சொல்லியும் நீ என்னை பற்றி எதற்காக பேசுகிறாய் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உனக்கு அந்த திமுகவை கலைஞரை என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற எதுவும் அரசியலே தெரியாதாடா? அந்த பொம்பளைய 15 வருஷமா தூ அல்கம் செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு.
நான் அமைதியாக பெங்களூரில் இருக்கிறேன். என்னை பற்றியும் திமுகவை பற்றியும் தொடர்ந்து தவறாக பேசினால் 2026ஆம் ஆண்டும் தேர்தலில் தோல்விதான் கிடைக்கும். இதோடு நிப்பாட்டிக்கோ, கடைசியாக சொல்றேன், இதற்கு மேலும் என்னை பற்றி பேசினால் என்ன செய்வேன் என உனக்கு தெரியும் என மிகவும் மோசமான வார்த்தைகளால் திட்டி விஜயலட்சுமி அந்த வீடியோவை பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ஏண்டா சீமான் அல்கா எடுக்கடா திரும்பியும் மேடையில உட்காந்து என்னை பத்தி தப்பு தப்பா என்னையும் திமுகவையும் கோத்துட்டு பேசிட்டு இருக்கிற. தூ அல்கா, உனக்கு மான மரியாதை கிடையாதாடா? அதான் நீ பேசின ஆடியோ தான் வெளியில வந்துச்சே, அந்த பெங்களூர்காரைய வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு. உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவை கலைஞரை என்னைய எல்லாம் தப்பா பேச தவிர வேற எதுவும் அரசியலே தெரியாதாடா? அந்த பொம்பளைய 15 வருஷமா தூ அல்கம் செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு. இதுதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் ஏதோ செவனேன்னு பெங்களூர்ல சொல்றேன்ல, உங்க ஆட்கள் வச்சு பேசாத, மாமாவை பத்தி பேசாதன்னு சொல்றலடா. அப்போ நீயும் வாயை மூடு, வாயை மூடு. என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆடாத. நீ இப்போ பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிற. என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண 2026லயும் உன பிச்சை தான் எடுப்படா. நீ பிச்சை தான் நீ எடுப்ப. எங்க அக்கா பேரலிசிஸ் ஆகி படுத்து கிடக்குறாங்க பிச்சைக்கார. அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன். எங்க பாவத்தெல்லாம் கட்டிக்காத சீமான். 46 வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த, கல்யாணம் ஆகாம. நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்த. மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளைய கூட்டிட்டு வந்து சொர்வ பிஞ்சிடும்டா தொடப்ப கட்ட. நிப்பாட்டிக்கோ, இதோட நிப்பாட்டிக்கோ. இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இதுக்கு மேல நீ எதையா பண்ணுனா நான் கண்டிப்பா சொல்றேன், பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துரும் சீமான். ரொம்ப அமைதியா உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்கார அதை போய் பண்ணுப்போ. அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து 50,000 ரூபாய் கொடு விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு பொடைய தொடப்ப கட்ட நாயே நீ தானடா வந்த, நான் கொடுக்குறேன் உன் புருஷன் சொல்லிட்டு நீ தானடா வந்த, அப்ப எதுக்குடா வந்து சும்மா திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிற? நல்லா இருக்க மாட்டே சீமான், நீ நல்லாவே இருக்க மாட்ட, நான் சொல்லிட்டேன். பிச்சைலையும் நீ பரம பிச்சை எடுத்துருவ, நான் சொல்லிட்டேன். அதனால அடங்கிக்கோ, நீ யார்கிட்டயும் அடங்க மாட்ட. அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினைச்சுக்காத. நீ அப்புறம் அடங்குனா நீ எப்படி ஆயிடும் தெரியுமா? பிச்சைக்கார வச்சுரும் காலம். அதனால நிப்பாட்டிக்கோ, பெண் சாபத்தை கட்டாத, அதுவும் என்னைய ரொம்ப கிழக்காதடா, சொடப்ப கட்ட இழுக்காத. நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன். இப்ப என்னோட வயிற்றுச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன். அதனால இதான் கடைசி. இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை சர்வ பிஞ்சிடும்டா பிச்சைக்கார.